ஒன்றும் இல்லை நண்பர்களே, தமிழகத்தில் ஃபைனான்ஸ் கம்பெனி அதிகமாக வந்துருச்சு. நாம் கடன் வாங்கி தான் தீர வேணும் அப்படிங்கிற பொருளாதாரத்தில் நாம் பின்தாங்கி ஒவ்வொரு குடும்பமும் நம்ம தமிழ்நாட்டில் ஃபைனான்ஸ் கம்பெனிக்கிட்டேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா கடனுங்க வாங்கியிருப்போம். மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுவோம். இதுக்கு யார் காரணங்கிறீங்க? இந்த நாமளும் சிந்திக்காமல் திருட்டு பையனுங்க ஓட்டு காசு கொடுக்குறானுங்கள, ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்கிட்டு அவன் எதுக்காக ஓட்டு காசு கொடுக்குறான் ஆயிரம் ரெண்டாயிரம்னா, அவன் ஏதோ பண்ண போகிறான், திருட போகிறான் பெருசா அப்படின்னு சொல்லி தான் கொடுக்க போகிறான். அது தெரியாமல் நம்ம பணம் தான், நாம் வாங்குறதுல என்ன தப்புன்னு சொல்லி நம்ம வாங்கிக்கிறோம். நமக்கு அவன் ஜெயிச்ச பிறகு என்ன பண்ணுறான், எல்லாம் திருடிக்கிறான். டெண்டர், கமிஷன், ஊழல் எல்லாமே திருடி அவன் பொருளாதாரத்தை அவன் உயர்த்திடுறான். தமிழகத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்த்து அரசியல்வாதிகள் பொருளாதாரத்தை உயர்த்த வேணும். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பொருளாதாரத்தை உயர்த்த வேணும். எங்கே உயர்த்துறாங்க? படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு தரலாம், ஒரு கம்பெனி கட்டி கவர்மெண்ட் தரப்பில் வேலை வெட்டி தரலாம், இல்லை வேற ஏதோ ரூபத்தில் பொருளாதாரத்தில் தமிழகத்தில் எத்தனையோ துறை இருக்குது, எல்லாம் கும்பகர்ணம் போல தூங்கிட்டு இருக்குது. இவனுங்க என்ன பண்ணுறானுங்க? டாஸ்மார்க் துறை மட்டும் தான் வளர்ச்சி பண்ணுறானுங்க. ஓகேயா? அந்த தூங்கிட்டு இருக்க துறையெல்லாம் வேலை கொடுத்தா இளைஞர்கள் நிறைய பேர் நல்லா இருப்பாங்க, எல்லா குடும்பமும் மகிழ்ச்சியாக கடன் வாங்காம வாழ்வாங்க. பொருளாதாரத்தை எல்லாமே இந்த திருட்டு பையனை அரசியல்வாதி எடுத்துக்கிட்டு மக்களுக்கு கடனாளியா தள்ளப்படுறாங்க. எதுக்காக கடன் வாங்குறான்? பொருளாதாரம் இல்லை. அதனால பெரிய பெரிய கம்பெனி, கார்பரேட் நிறுவனம், பைனான்ஸ் கிட்ட கடன் வாங்குறான். கொடுமை. இது காரணம் முழுசா அரசியல்வாதி தான். இந்த திருட்டு பையனுங்க ஒரு சிங்கப்பூர் மாதிரி ஒரு அமெரிக்கா மாதிரி ஒரு நாட்டை நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு எந்த அரசியல் திருட்டு பசங்கனாலும் நினைக்கிறானுங்களா? அவ அவ பெரிய காலை எந்திரிச்சொன்ன மாமியா மருமக மாதிரி பேட்டி விடுறானுங்க, பெரிய பருப்பு மாதிரி. ஒத்த ரூபாய்க்கு க லாய்க்கு இல்லை. அவனுக்கு பொண்டாட்டி அவனுக்கு குடும்பம் மட்டும் நல்லா ஓஹோன்னு சொத்து சேர்த்துறானுங்க, நல்லா வாழ்றானுங்க மக்கள் வரி பணத்தில். இவனுங்களை தேர்ந்தெடுத்தது எதற்கு? மயிரை புடுங்கிறதுக்கா? இவங்களை தேர்ந்தெடுத்தது மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு. ஒவ்வொரு தொகுதியிலையும் மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை, பொருளாதாரம் மக்களுடைய வலிமை இருக்கா இல்லையா, எல்லா ஒவ்வொரு குடும்பத்தையும் பொருளாதாரத்தை உயர்த்த வேணும். இதுக்காக தான் இவனுங்களுக்கு நாம தேர்ந்தெடுத்தோம். இந்த நாய்கள் நம்ம நாட்டையே சூறையாக்கிட்டானுங்க. வெள்ளைக்கார ஆட்சி செஞ்சானா அவனை விரட்டணும், அவனோட மோசமா இருக்கிறானுங்க இந்த ஆட்சிக்காரனுங்க, இந்த இந்த அரசியல்வாதிங்க. எவனாச்சு மக்களை பத்தி சிந்திக்கிறானா? மக்களுடைய பொருளாதாரம் ஒரு சிங்கப்பூர் மாதிரி அமெரிக்கா மாதிரி ஒரு நாட்டை உருவாக்கலாம் எவனா சிந்திக்கிறானா? எவனும் சிந்திக்கிறதில்ல. காலையில் எந்திரிச்சோடனே இவனுக்கு தான் இப்போ முக்கியமான காரணமே. ஒவ்வொரு தமிழகத்தில் ஒவ்வொருத்தரும் கடன் வாங்குறானா அது காரணம் யாரு? இந்த திருட்டு பசங்க தான், இந்த அரசியல்வாதி திருட்டு பசங்க தான். காலைல எந்திரிச்சோன்னு அவன் அவன் யோக்கிய மாதிரி பேசுறான். அவன் அவன் என்ன பண்றானா, நான் யோக்கியன்னு பேட்டி கொடுக்குறான். இவன் என்னன்னா நான் யோக்கியன்னு பேட்டி கொடு. எவனும் யோக்கியம் இல்லடா, எல்லாம் திருட்டு பசங்கடான்னு நான் சொல்ல வரேன்.
இந்த ஒவ்வொரு குடும்பம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கடனாளியாக வாழ்றாங்கன்னா இது காரணம் இந்த அரசியல்வாதிக்கு தான். இவங்க பொருளாதாரத்தை உயர்த்தலை, இவங்க டெண்டர் கமிஷன் ஊழல் லஞ்சம்னு இவங்களே குடும்பத்தை உயர்த்திக்கிட்டாங்க. இவங்க கோ பல்லாயிரம் கோடி சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்காங்க. சொல்லுங்க பார்க்கலாம். காலைல எந்திரிச்சோன்னே எனக்கு ஏ ஏழாம் எட்டாம் தேதி இஎம்ஐ கட்ட வேணுங்க நண்பர்களே. காலைல எந்திரிச்சோன்னே எட்டாம் தேதி கட்ட வேணும். ஒம்பது இன்னைக்கு தேதி பத்தாயிடுச்சா? இன்னைக்கு பத்தாம் தேதி ஆகிப்போச்சு. ரெண்டு நாள் தான் தவறிடுச்சு. காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்சு மூஞ்சி கிளம்புனான்னு வெளியில் வந்து நிற்கிறேன். திருட்டு பையனுங்க இந்த கார்பரேட் நிறுவனம் ஃபைனான்ஸுக்காரன் வந்து நிற்கிறான் வீட்டு முன்னாடியே. என்னடா கொடுமை, ரெண்டு நாள் தான்டா ஆயிடுச்சு கட்ட தவறு இது. உடனே வந்து நிற்கிறான், கட்டு இல்லைன்னா உன்னை சுத்தப்படாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவன் வாக்கில் திட்டுறான். ஏண்டா ஏண்டா இந்த கார்பரேட் நிறுவனம் இந்த கா ஃபைனான்ஸ் கம்பெனிக்கெல்லாம் எவன்டா கொண்டாந்தீங்க? இந்த திருட்டு பசங்க தான் அரசியல்வாதிக. திருட்டு பசங்க எவனும் சரியில்லை. நான் ஓப்பனாக சொல்கிற மாதிரி எவனும் சரியில்லை. மக்களுக்காக பாடுபடுற ஒரு திருட்டு பையன் இல்லை. எல்லா அவன் பொழைக்கிறது தான் பார்க்குறான். இவனுக்கு யோக்கிய மாதிரி காலைல எந்திரிச்சு ரிப்போர்ட்டர் கிட்ட, ரிப்போர்ட்டர் ஊடகத்தார் இருக்கான் பாரு, அவனும் திருட்டு பையன்தான். ஓகேயா? உள்ளது உள்ளதுபடி போடுறானுங்களா? போட மாட்டேங்கிறானுங்க. அரசியல்வாதினால தான் ஒவ்வொரு குடும்பமும் இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்ம வாழ்கிறோன்னா வறுமையில இந்த அரசியல் திருட்டு பசங்கனால தான்.